வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். பொருளாதார வெற்றிகளை அடைவதன் மூலம் மாத்திரமே ஒரு நாடு அபிவிருத்தி அடைய முடியும் என்றும், அத்துடன் சமூக அபிவிருத்தி மற்றும் அரசியல் கலாச்சாரம் ஆகிய மூன்று தூண்களும் ஒரே நேரத்தில் கட்டியெழுப்பப்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஒரு நாட்டை அபிவிருத்தியை நோக்கி அழைத்து செல்வதில் தனிநபர்கள் என்ற ரீதியில் சில பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும், அதே நேரம் இலக்குகளை அடைய அனைவரும் ஒன்றிணைந்து முயற்சி செய்ய வேண்டும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். நிதி அமைச்சில் திரைசேரி அதிகாரிகளுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். சீனா, கொரியா மற்றும் வியட்நாம் போன்ற நாடுகள் பல காலகட்டங்களில் பொதுமக்களுடன் இணைந்து மேற்கொண்ட கூட்டு முயற்சியின் பலனாகவே பொருளாதாரத்தில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளதாக ஜனாதிபதி கூறினார். அரசியல் அதிகாரம் என்ற வகையில் அதிகாரிகள் மீது தனது கருத்தை மாத்திரம் திணிக்க மாட்டேன் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். சில தன்னிச்சையான அரசியல் தலையீடுகளால் கடந்த காலங்களில் இலங்கையில் முன்னெடுக்கப்பட்ட திட்டங்கள் தோல்வியடைந்த விதம் குறித்தும் இதன்போது ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அனைத்து மாநில பல்கலைக்கழகங்களிலும் பகடுவதை தடுப்பு பணிக்குழுக்கள் நிறுவப்பட்டுள்ளது என்று பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற அமர்வில் எதிர்க்கட்சிகள் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. செம்மணி மனித புதைகுழியின் நீதி கோரிய போராட்டத்திற்கு யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தனது ஆதரவை வழங்குவதாக யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். யாழ் பல்கலைக்கழக முன்றலில் இடம்பெற்ற போராட்டத்தை தொடர்ந்து வடகிழக்கில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தினரால் செம்மணி மனித புதைகுழி அகழ்வு சர்வதேச கண்காணிப்புடன் இடம்பெற வேண்டும் என வலியுறுத்தி இன்று காலை பத்து மணியளவில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. இதற்கு யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் ஆதரவு வழங்குமான கேள்வி எழுப்பப்பட்டது. நிச்சயமாக எமது ஆதரவுகளை நாம் வழங்குவோம். செம்மணி மனித புதைகுழியானது தமிழினத்திற்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையில் இதுவும் ஒன்று. யுத்தத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட எமது உறவுகளுக்கான நீதி இதுவரையில் நிலைநாட்டப்படவில்லை. இவ்வாறான சூழ்நிலையில் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து ஏழு மனித எச்சங்கள் எலும்புக்கூடுகளாக மீட்கப்பட்டுள்ளது. ஆகவே நாங்கள் பல்கலைக்கழக மாணவர்களாக சிவில் சமூகமாக இணைந்து இதற்கான போராட்டத்தினை நிச்சயமாக முன்னெடுப்போம் எனவும் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்திற்கு அனைத்து தரப்பினர்களும் தங்களுடைய ஆதரவுகளை நல்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளன.
வடபகுதிக்கான தொடருந்து சேவைகளில் நிலவும் பிரச்சினைகள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான் நாடாளுமன்றத்தில் சில கேள்விகளை எழுப்பியதுடனும் கோரிக்கைகளையும் முன்வைத்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொழும்பு மற்றும் காங்கேசன்துறைக்கு இடையிலான ஸ்ரீதேவி தொடருந்து சேவை இடைநிறுத்தப்பட்டதையும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் உத்தரதேவி தொடருந்து சேவை இடைநிறுத்தப்பட்டதையும் அமைச்சர் அறிவாரான கேள்வி எழுப்பினார். அந்த சேவைகளை மீள ஆரம்பிக்குமாறு கோரியிருந்தார். அத்துடன் பெலியத்த முதல் அனுராதபுரம் வரையில் இயக்கப்படும் ரஜரட்ட ரஜின தொடருந்து சேவையை வவுனியா வரையில் நீடிக்குமாறு அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த சேவை அனுராதபுரம் வரை மாத்திரமே மட்டுப்படுத்தப்படுவதால் வவுனியாவுக்கு பயணிக்கும் பலர் சிரமங்களை எதிர்நோக்குவதாக தெரிவித்தார். மேலும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் முன்னெடுக்கப்படும் கொழும்பு காங்கேசன்துறைக்கு இடையிலான குளிரூட்டப்பட்ட அதிவேக தொடருந்து சேவையினை கிழமை நாட்களிலும் நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும் ஜால்தேவி தொடருந்து சேவையை மீண்டும் கல்திசை வரையில் முன்னெடுக்க வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கோரியிருந்தார். இதற்கு பதிலளித்த போக்குவரத்து அமைச்சரும் சபை முதல்வருமான விமல் ரத்நாயக்கா இந்த கேள்விகளுக்கு திருப்தியான பதில்களை வழங்க முடியாது உள்ளதாகவும் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை இதற்கு உரிய பதிலொன்றை வழங்க எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையை ரத்து செய்வது குறித்து அரசாங்கம் இன்னமும் தீர்மானம் எதனையும் எடுக்கவில்லை என பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ரோகிணி கவிரத்ன எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக பிரதமர் இதனை நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். கால மாற்றத்திற்கு ஏற்ப கல்வித்துறையில் பல மறுசீரமைப்புகளை மேற்கொள்வதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளோம். புலமை பரிசில் பரீட்சையை தற்பொழுது ரத்து செய்வதற்கு தீர்மானம் எடுக்கவில்லை என்பதுடனும் புதிய மறுசீரமைப்புடன் இணைந்ததாக அதனை செயல்படுத்த நாம் எதிர்பார்த்துள்ளோம். எனினும் தற்பொழுது புலமை பரிசில் தொடர்பான அழுத்தத்தை குறைக்க சில நடவடிக்கைகள் எடுத்துள்ளோம். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் அதனை செயல்படுத்த முடியும் என எதிர்பார்த்துள்ளதாகவும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணை முருகன் ஆலயம் ஒன்றில் நடைபெற்ற மாம்பழ திருவிழாவில் முருகனுக்கு படைக்கப்பட்ட மாம்பழம் ஒன்று நான்கு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபாவுக்கு ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. குறித்த மாம்பழத்தை பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த ஒருவர் ஏலத்தில் பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த அரசாங்கத்தால் தேசிய பாடசாலையாக பெயரிடப்பட்டிருக்கும் பாடசாலைகள் பெயர் பலகையில் மாத்திரம் தேசிய பாடசாலையாக இருந்ததே தவிர தேசிய பாடசாலையாக முன்னேற்ற எந்த வேலை திட்டமும் காணப்பட்டிருக்கவில்லை என்று பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரணி அமரசூரிய சுட்டிக்காட்டியுள்ளார். பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற வாய்மூல விடைக்கான வினா நேரத்தில் எதிர்க்கட்சி எம்பி ரோகித அபயகுணவர்த்தன எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
வவுனியா காத்தார் சின்னக்குளத்தில் இரத்த கரைகளுடன் தூக்கில் தொங்கிய நிலையில் இளம் குடும்பஸ்தரின் சடலத்தை போலீசார் மீட்டுள்ளனர். குறித்த பகுதியில் அமைந்துள்ள தற்காலிக வீடொன்றில் ஒருவரின் சடலம் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சடலத்தை மீட்டுள்ளதுடனும் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அப்பகுதியைச் சேர்ந்த செல்லத்துரை கவிநாத் என்ற இருபத்தி நான்கு வயதான ஒரு பிள்ளையின் தந்தையே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த குடும்பஸ்தரின் சடலத்தில் இரத்தக்கரை படிந்துள்ள நிலையில் குறித்த மரணம் கொலையா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை உயிரிழந்த குடும்பஸ்தர் நேற்று முன்தினம் மாலை இளைஞர் குழு ஒன்றுடன் மோதலில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பாக விரிவான விசாரணைகளை முன்னெடுத்து வரும் வவுனியா குற்றப்பிரிவு போலீசார் சந்தேகத்தின் அடிப்படையில் இரண்டு இளைஞர்களிடம் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியேறியுள்ளார். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்றுக் கொண்டவை தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளுக்கு வாக்குமூலம் அளிப்பதற்காக அவர் நேற்று முன்தினம் மாலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். சுமார் மூன்று மணித்தியாலங்கள் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்ட பின்னர் அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியேறியுள்ளார். அரசியல் கட்சிகளுக்கு கிடைக்கப்பெறும் நிதி தொடர்பில் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் கருத்துரைத்த அவர் இதற்காக நாடாளுமன்றத்தில் சட்டமூலம் ஒன்று முன்வைக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவித்தார். அவ்வாறு கிடைக்கப்பெறும் நிதியே நாட்டில் ஏற்படும் பல பிரச்சினைகளுக்கு காரணமாக உள்ளது எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் குறிப்பிட்டுள்ளார். பதவி உயர்வு மற்றும் இணை சுகாதார பட்டதாரிகளின் ஆட்சேர்ப்பு தொடர்பான பிரச்சினைகள் உள்ளிட்ட ஐந்து கோரிக்கைகளை முன்வைத்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக நிறைவுகான் வைத்திய தொழில் வல்லுநர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதிலும் இன்று காலை எட்டு மணி முதல் இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அதன் பொதுச் செயலாளர் தெரிவித்துள்ளார். அதன்படி கலந்துரையாடலின்றி வேலை நிறுத்தத்தை கைவிட நடவடிக்கை எடுக்கப்படாது என்றும் நிறைவுகான் வைத்திய தொழில் வல்லுநர் ஒன்றியம் வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். காசா தற்பொழுது நரகத்தை விட மோசமானதாக மாறிவிட்டது என சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். ஜெனீவாவில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த அவர் மனிதநேயம் தோல்வியடைந்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். போர் மற்றும் பலஸ்தீனர்களின் துன்பத்தை முடிவுக்கு கொண்டு வரவும் இஸ்ரேலிய பணிய கைதிகளை விடுவிக்கவும் சர்வதேச நாடுகள் போதுமான அளவு செயல்பட தவறியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். காசாவில் உள்ள நிவாரண விநியோக தளம் ஒன்றுக்கு அருகே உதவி பெற சென்றவர்கள் மீது இஸ்ரேல் துப்பாக்கிச்சூடு நடத்தியமை தொடர்பில் கருத்துரைத்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
பாகிஸ்தானில் உள்ள மாலிர் சிறைச்சாலையில் இருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட கைதிகள் தப்பி சென்றுள்ளன. பாகிஸ்தானில் ஏற்பட்ட நில அதிர்வின் போது கைதிகளை பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து சென்ற போதே இவ்வாறு கைதிகள் தப்பி சென்றுள்ளன. இருப்பினும் தப்பி சென்ற இருநூற்றி பதினாறு கைதிகளில் எழுபத்தி எட்டு பேரை பாதுகாப்பு படையினர் கைது செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தனக்கு உறுதுணையாக உள்ள தமிழ்நாட்டிற்கு நன்றி கூறுவதாக கமலஹாசன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற துக்லைஃப் பட நிகழ்ச்சியில் பேசிய அவர், தமிழ் சினிமாவை புரட்டி போடும் அளவுக்கு படம் எடுக்க நீண்ட நாள் ஆசையுள்ளதாக கூறினார். மற்ற விவகாரங்கள் குறித்து பிறகு பேசுவதாக கூறிய கமல், உயிரே உறவே தமிழே என தான் கூறியதன் அர்த்தத்தை முழுமையாக உணர்வதாக கன்னட மொழி விவகாரத்தை மறைமுகமாக குறிப்பிட்டு பேசினார். முன்னதாக பேசிய நடிகர் சிலம்பரசன் படம் நன்றாக இருக்கும் என்ற நம்பிக்கை இருப்பதாகவும் மகிழ்ச்சியாக இருப்பதாகவும் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.